ஏமன் நாட்டில் இருக்கக்கூடிய ஹூத்தி சும்மா யூஎஸ் யூகேயை ரவுண்டு கட்டி அடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். என்னப்பா நியூஸில் வேற மாதிரில சொல்கிறாங்க, யூகேயும் யூஎஸ்னா ஹூத்தியை போட்டு அடிக்கிறாங்கன்னு சொல்கிற, நீ வித்தியாசமாக சொல்கிறேன்னு பார்த்தா ஏங்க இன்னைக்கு ஒரு ஷிப்பை போட்டு தள்ளியிருக்காங்க, நேற்று ஒரு ஷிப்புக்கு மேலே மிசைலை ஏவுனாங்க, இன்னும் சில ஷிப்பை நாங்கள் குறி வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ரெட்சி வழியாக எனி ஷிப்பே போகாது, யூகேஎஸ்னுடைய ஷிப்பு போகாது அப்படிங்கிற அறிவிப்பை கொடுத்துருக்காங்க. இதையும் தாண்டி எங்களுக்கு இன்னும் சில சிக்கலான நடவடிக்கையில் நாங்கள் ஈடுபட போகிறோம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையும் சொல்லியிருக்காங்க ஹூத்தி. சிக்கலான நடவடிக்கையா, என்ன நடவடிக்கைப்பா அப்படின்னு சொல்லி இப்போவே பதற ஆரம்பிச்சிருக்காங்க மேற்குலக நாடுகள். சொல்லப்போனால் ஹூத்தினுடைய இந்த ஒரு டார்கெட் யூஎஸ் யூகே தான், மெயினான டார்கெட் யூஎஸ் மட்டும்தான் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ பார்க்கலாம் என்னென்ன நடக்குது அப்படின்னு சொல்லி. நான் உங்கள் விக்கி, இது உங்கள் Tamil Vidhai. ஷார்ட்டாக கொஞ்சம் செய்திகள். முதல் செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாவல்னி அவர்கள் தான். நாவல்னி அவர்களுடைய உடல் இன்னும் அவங்களுடைய குடும்பத்துக்கு ஒப்படைக்கப்படவில்லை அப்படின்னு சொல்லப்படுது. நாவல்னி அவர்களுக்காக ஆதரவு குரல் கொடுத்தவங்க, இறுதி மரியாதை கொடுத்தவங்க அப்படின்னு சொல்லி அவங்க எல்லாருக்குமே இனிமேல் கண்டிப்பாக இராணுவ நோட்டீஸ் வரும் அப்படிங்கிற அறிவிப்பை கொடுத்திருந்தாங்க. ஆர்மி நோட்டீஸ் வந்த பிறகு நீங்கள் வந்து எங்களுக்கு விசாரணை செய்யப்படும், அந்த விசாரணையில் சொல்லணும் நீங்கள் நாவல்னி அவர்களை இந்த மாதிரி வெகுவாக பாராட்டுகிறீர்கள், உங்களுக்கும் நாவல்னிக்கும் என்ன சம்பந்தம் அப்படிலாம் சொல்லி கேட்பாங்களாம். இதை ஏன் கேட்க போகிறாங்க அப்படிங்கிற ஒரு டவுட் நேற்று எனக்கு இருந்துச்சு. அதற்கான விடை இன்னைக்கு கிடைச்சிருக்கு, வேற எதுவுமே கிடையாது. இந்த நாவல்னி அவர்கள் இறந்துட்டார் அப்படின்னு சொல்ற செய்திக்கு ஒரு இரண்டு தினங்களுக்கு முன்னாடியே நாவல்னி அவர்களுடைய ஆதரவாளர்கள்லாம் என்ன செஞ்சிருக்காங்கன்னா ஒரு ஆன்டி புட்டின்ஸ் கேம்பெயின் அப்படிங்கிறத ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக அதிபர் தேர்தல் வருது, அதிபர் தேர்தல் அது ரொம்ப பெரிய அளவில் இம்பேக்டை ஏற்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லி ஆன்டி புட்டின்ஸ் கேம்பெயின் அப்படிங்கிறத ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஆன்டி புட்டின்ஸ் கேம்பெயின் அப்படிங்கிறத ஸ்டார்ட் பண்ணது யார்? அவங்க தான் இறுதி மரியாதை செலுத்தினாங்களா? அவங்களுக்கும் நாவல்னி அவர்களுக்கும் என்ன தொடர்பு இருக்குது? நாவல்னி அவர்கள் இறப்புக்கு பிறகு அடுத்ததாக ரஷ்யாவுக்கு யார் எதிரியாக இருப்பாங்க? புட்டின் அவர்களை எதிர்க்கக்கூடிய நபர்கள் யார் அப்படிங்கிற ஒரு பெரிய லிஸ்டே தயார்படுத்திட்டு இருக்காங்களோ என்னவோ. அதுக்காக கூட என்ன இந்த இராணுவ நோட்டீஸ் அப்படிங்கிறது வந்திருக்கலாம். அடுத்ததாக அமெரிக்காவினுடைய ஒட்டுமொத்தமான செல்லுலார் நெட்வொர்க் ஏடிஎன்டி, வெரிசோன் போன்ற நிறுவனங்கள் அவங்களுடைய சர்வீஸில் சின்னதாக ஒரு பிரச்சனை வந்து டிஸ்கனெக்டட் அப்படிங்கிறத மீம்ஸ் போட்டு தள்ளிட்டாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. ஸோ எல்லா இடங்களிலுமே இந்த மொபைல் நெட்வொர்க் அப்படிங்கிறது டிஸ்கனெக்ட் ஆச்சுன்னா எவ்வளோ பெரிய ப்ராப்ளம் அப்படிங்கிறது தான் இனிமேல் உலகம் பார்க்க போகிறது. ஏன்னா நிமிஷத்துக்கு நிமிஷம் ஒரு டெக்னாலஜியை கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க. ஆன்டி சேட்டலைட் மிசைலாக இருக்கட்டும், லேசர் வெப்பன் அப்படிங்கிறாங்க, இல்லை அணு ஆயுத வெப்பன் அப்படிங்கிறாங்க, அவுட்டர் ஸ்பேஸ் வார் அப்படிங்கிறாங்க. இது எல்லாம் நம்ம பார்க்க போகிற ஒரு சிறிய காலகட்டத்துக்குள்ளே நம்ம இதெல்லாம் பார்த்துருவோம். ஒரு பத்து வருடம் மேக்சிமம், அவ்வளோதான். பத்து வருடத்திலேயே மாற்றி மாற்றி அடிச்சுக்கிட்டு வானத்தில் என்னெல்லாமோ சுட போகிறாங்க, வானத்தில் என்னெல்லாமோ கீழே விழ போகுது, வானத்தை பார்த்துக்கிட்டே நம்ம இருக்க போகிறோம். நம்ம வீட்டிலலாம் கரண்ட் இருக்குமா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் பெரிய டவுட்டாக இருக்கும். ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்குள்ளே இதெல்லாம் நடந்துருன்னு வச்சுக்கோங்களேன். நடந்த பிறகு தான் அடுத்த கண்டுபிடிப்பை கண்டுபிடிப்பாங்க. ஏன்னா கண்டுபிடிப்பு எப்போ உருவாகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா தேவை உருவாகும் போது தான். ஸோ அடுத்த தேவை உருவாகும் போது அடுத்த லெவல் ஆஃப் கண்டுபிடிப்புகள் அப்படிங்கிறது வர வாய்ப்புகள் இருக்குது. இது கூடவே நம்ம என்னவும் செய்ய வேண்டியதாக இருக்குது. இந்த டிஸ்கனெக்ட் யூஎஸ் செல்லுலார் அப்படிங்கிறது ஒரு பெரிய மீம்ஸாக ஓடிச்சு அப்படிங்கிறத பார்த்துட்டோம். அடுத்ததாக காசா பகுதியில் இஸ்ரேல் நடத்தின ஒரு தாக்குதலில் கடைசி இருபத்தி நாலு மணி நேரத்தில் நாற்பத்தி எட்டுக்கும் அதிகமான நபர்கள் ஒரே இடத்துல கொல்லப்பட்டிருக்காங்க. அப்போ ஒரு இடத்துல கொல்லப்பட்ட நபர்களுடைய எண்ணிக்கை நாற்பத்தி எட்டு. அப்போ எவ்வளோ இடத்துல அவங்க ஸ்ட்ரைக் பண்ணியிருப்பாங்க, அந்த தாக்குதலில் எத்தனை பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டார்கள் அப்படிங்கிறது எல்லாமே ஒரு பெரும் கேள்விதான். அந்த கேள்விக்கான பதிலை இனிமேல் காசாவினுடைய ஹெல்த் மினிஸ்ட்ரி வெளியிட்டால் தான் உண்டு. அமெரிக்கா, பிரிட்டன், பிரான்ஸ் இவங்க எல்லாரும் என்ன செய்கிறாங்கன்னா, மூன்று நாடுகளை சேர்ந்த தலைவர்களும் டச்சினுடைய பிரைம் மினிஸ்டர் இருக்கார்ல, அவர் பேர் மார்க் ரூட் அவர்கள் தான். ஸோ மார்க் ரூட்டே அவர்களை என்ன செய்யலாம், நாட்டோவினுடைய அடுத்த சீஃபாக கொண்டு வரலாம் அப்படிங்கிறதுக்கான முடிவுகளை எடுத்திருக்காங்க. ஸோ நாட்டோவினுடைய சீஃப் மாறும்போது ரஷ்யா உக்ரைன் போர் மற்றும் இஸ்ரேல் ஹமாஸினுடைய போர், அதனுடைய வீரியம், நாட்டோக்குள்ள உக்ரைன் இணைவது அப்படிங்கிறது எல்லாமே நடைபெறுமா, நடைபெற்றால் என்னவாக இருக்கும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இப்போவே கிளம்ப ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆப்கானிஸ்தானில் பெரிய அளவில் பெண்கள் படிக்க அனுமதி இல்லை அப்படிலாம் சொன்னாங்கல்ல, மறுபடியும் அவங்க என்ன செய்கிறாங்கன்னா, யாராவது ஏதாவது குற்ற செயல்கள் செஞ்சுட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு தண்டனை மரண தண்டனையாக இருந்தது என்றால் எல்லோர் முன்னாடியும் கொடுக்கப்படுகிறது அப்படிங்கிறத இன்றும் நிறைவேற்றியிருக்கிறார்கள். கொலை செய்தவர்கள் இரண்டு நபர்கள் ஒரு ஸ்டேடியத்தில் தூக்கில் போடப்பட்டாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி இன்னைக்கு பெரிய அளவில், ஏன்னா இன்னைக்கும் இது இப்படி செஞ்சிட்டு இருக்காங்களே அப்படிங்கிற மாதிரி மேற்குலக நாடுகள் அதை வந்து என்ன செஞ்சிருக்காங்க, ஒரு செய்தியாக வெளியிட்டிருக்கிறார்கள். சீனாவுக்கு பெரும் சிக்கல் எங்கிருந்தெல்லாம் வர ஆரம்பிக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்று கூகுள் என்ன செஞ்சிட்டாங்க, அவங்களுடைய ஸ்மார்ட் ஃபோன் மேனுஃபேக்சரிங் யூனிட் அப்படிங்கிறத இங்கே கொண்டு வந்துடலாம், இந்தியாவுக்கு கொண்டு வந்துடலாம் அப்படிங்கிற முடிவை எடுத்திருக்காங்களாம். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இரண்டாவது காலாண்டுக்கு பிறகு அவங்க என்ன செய்ய போகிறாங்க, அந்த ஆஃபீஸை இந்தியாவுக்கு கொண்டு வர போகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது சீனாவுக்கு பெரிய இழப்பு தான். இன்னொரு இழப்பு எங்கேருந்து வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தைவான்ல இருந்து. தைவான் பொதுவாக சீனா அப்படின்னு சொல்கிறது ஒரு பெரும் பிரச்சனை இருந்தாலும் தைவானுடைய பெரிய முதலாளிகள் சீனாவில் கம்பெனி வச்சுருப்பாங்க, அவங்க டிரான்ஸ்போர்ட்டேஷன்லாம் செய்வாங்க, நிறைய விஷயங்கள் ட்ரேட் எல்லாமே பண்ணுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வந்திருக்கக்கூடிய தகவலின் அடிப்படையில் தைவான் வழி அங்கே சீனாவுக்கு கிடைக்கக்கூடிய ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட் இருக்குல்ல, அது எது இவ்வளோ நாள் அப்படி ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் குறைந்ததே கிடையாது, அந்த அளவுக்கு லோவாக இருக்குது. ஸோ தைவான் சீனாவை நம்பாமல் வேறு நாடுகளை நம்பிட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு தகவல் இன்று வெளியாகி இருக்கிறது. ஆல்ரெடி சீனா தைவான் டென்ஷன் அப்படிங்கிறது பீக்கில் இருக்கும்போது எப்படி தைவானை சார்ந்தவர்கள் சீனாவில் போய் கம்பெனிலாம் ஸ்டார்ட் பண்ணுவாங்க? ஸோ அந்த சிக்கல் தான் இப்போ அவங்களுடைய ட்ரேடையும் பாதித்திருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக ரஷ்யாவுக்கு எதிரான பொருளாதார தடைகள் தான். இரண்டாவது வருடங்கள் முடிவடையும் போது ரஷ்யாவுக்கு எதிரான அடுத்த பொருளாதார தடையை சரி பண்ணியிருக்காங்க ஐரோப்பிய ஒன்றியம். ஸோ ஐரோப்பிய ஒன்றியத்தை பொறுத்த வரைக்கும் இது பதினாறோ இல்லாட்டி பதினேழாவது பொருளாதார தடைன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ பதினாறு பதினேழு பொருளாதார தடையும் ரஷ்யாவுக்கு எதிராக போடப்பட்டு ரஷ்யாவால் எங்கேயுமே மூவ் பண்ண முடியாத அளவுக்கு நாங்கள் பொருளாதார தடையால் தான் ரஷ்யாவை அழிக்கப் போகிறோம் அப்படிங்கிற பெயரில் ஐரோப்பிய ஒன்றியமாக இருக்கட்டும், அமெரிக்காவினுடைய நட்பு நாடுகளாக இருக்கட்டும், எல்லாரும் என்னெல்லாமோ போட்டு பார்த்துட்டாங்க பொருளாதார தடை. ஆனால் இப்போவும் ரஷ்யாவினுடைய எக்கனாமி சரியாக தான் இருக்குது, கொஞ்சம் இடர்பாடுகள் இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் மீதம் இருக்கும் நாடுகள், ரஷ்யாவை அழிக்க நினைத்த நாடுகள் கொஞ்சம் ரிசர்ஷன்லாம் சிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. யூகே, ஜெர்மனி எல்லா நாடுகளுமே சொல்லிட்டு இருக்காங்க ரிசர்ஷனில் தான்ப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லி, பார்த்து பத்திரமா இருங்க அப்படிங்கிறத நம்முடைய தாழ்மையான வேண்டுகோள். அடுத்ததாக கூகுளினுடைய அந்த ஸ்மார்ட் ஃபோன் நான் சொன்னேன்ல டிரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்க சீனாவிலிருந்து இந்தியாவுக்கு அப்படிங்கிற செய்தியும் மிக முக்கியமான செய்தியாக பார்க்கப்படுது. இந்தியாவினுடைய எக்கனாமிக்கு அது ரொம்ப முக்கியமான செய்தியும், அதே நேரத்தில் இந்தியாவினுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை நம்ம இன்னும் பெரிதுபடுத்த வேண்டும் அப்படிங்கிற அந்த ஒரு அலாமும் நம்ம மனசில் அடிக்க வைப்பதற்கான ஒரு செய்தியாகவும் பார்க்கப்படுகிறது. இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையே இருக்கக்கூடிய பெரிய வித்தியாசமே இந்தியா மற்றும் சீனாவினுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், இன்டர்னலாக இருக்கக்கூடிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் தான். சீனாவில் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ரொம்ப பெருசாக இருக்குது, இந்தியாவில் அந்த அளவுக்கு போதுமான இடவசதியும் கிடையாது. இடவசதி இருக்கக்கூடிய ஏரியாவில் டிராஃபிக் அப்படிங்கிறது கூடுதலாக இருக்குது, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே அந்த இந்தியாவை பெரிய அளவில் பணக்கார நாடாக மாற்றுவதில் சிக்கல்களாக பார்க்கப்படுகின்றன. ஜனத்தொகையும் அடுத்த ஒரு சிக்கல் அப்படின்னு சொல்லலாம். இது எல்லாத்தையும் நம்ம மெயின்டைன் பண்ணி போகணும் அப்படிங்கிறது தான் இந்தியாவினுடைய மிக முக்கியமான ஒரு ரிஸ்க். அடுத்து வந்திருக்கக்கூடிய செய்தி ஈஃபில் டவர் தான். இந்த ஈஃபில் டவர் ஒர்க் இல்லாமல் போயிடும், ஏன்னா அங்கே இருக்கிறவங்க எல்லாமே ஸ்ட்ரைக்கில் ஈடுபட போகிறாங்க அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியாக நாலாவது நாளாக ஈஃபில் டவர் மூடப்பட்டிருக்கிறது. ஸ்டாஃப் எல்லாருமே ஸ்ட்ரைக்கில் இருக்காங்க. ஸோ ஈஃபில் டவர் ஓப்பன் ஆகாது அப்படிங்கிற தகவல் வெளியிடப்பட்டிருக்கிறது. சீனாவினுடைய ரிசர்ச் ஷிப் அப்படிங்கிறது மறுபடியும் மாலத்தீவு பக்கம் கரை ஒதுங்க போவதாகவும், இவ்வளோ நாள் இந்திய ஓஷியன் இந்திய பெருங்கடலே நோட்டமிட்டு இப்போ மாலத்தீவு பக்கம் ஒதுங்க போகுதுப்பா அப்படின்னு சொன்னனால இந்தியா அதை ரொம்ப மும்முரமாக வாட்ச் பண்ணிட்டு இருக்காங்க. மோர் பாண்டாஸ், அமெரிக்காவினுடைய ஜூவும் சீனாவுக்கும் இடையே ஒரு ஒப்பந்தம். நிறைய பாண்டாஸை அமெரிக்காவினுடைய ஒரு ஜூக்கு அனுப்ப போறாங்க அப்படிங்கிற தகவல் வெளியிட்டிருக்கிறார்கள். சாண்டியோகோ ஜூ அப்படிங்கிற அந்த ஜூக்குள்ள தான் இந்த பாண்டாக்கள் அனுப்பப்பட போவதாக செய்திகள் வெளியிடப்பட்டிருக்கிறது. ஜோ பைடன் அவர்களை பொறுத்த வரைக்கும் புட்டின் அவர்கள் ஒரு கிரேசி எஸ்ஓபி அப்படின்னும் சோப் அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ட்ரம்ப் அவர்கள் தன்னைத்தானே நாவல்னி அவர்கள் மாதிரி நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னதை ரொம்ப பெரிய அளவில் ஓட்டு ஓட்டின்னு ஓட்டியிருக்காரு பைடன் அவர்கள். அடுத்ததா அரபுலக நாடுகளுடைய சார்பாக ஒரு செய்தி வெளியிடப்பட்டிருக்கிறது. அடுத்த ஆறு மாசத்துல எண்பதனாயிரம் காசா பாலஸ்தீனியர்கள் இறந்து விடுவார்கள். யுத்தம் காரணமாக எண்பதனாயிரம் ராணுவ வீரர்கள் அடுத்த ஆறு மாசத்துல இறந்து போயிடுவாங்க அப்படிங்கிறது தான் தகவல். இலங்கையை பொறுத்த வரைக்கும் இலங்கைக்கும் ஈரானுக்கும் ஆயில் டெப்ட் அப்படிங்கிறது இருந்துச்சு. அப்போ ஆயில் டெப்டை இப்போ எப்படி சரி பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இலங்கை இருபது மில்லியன் அமெரிக்க டாலர் அளவுக்கான தேயிலையை ஏற்றுமதி செய்ததன் மூலம் ஆயில் டெப்ட் அப்படிங்கிறத கொஞ்சம் கம்மி பண்ணியிருக்காங்க என்கிற தகவல் வெளியாகி இருக்கிறது. பிரேசிலினுடைய லுலா அவர்கள் இன்னைக்கு ஒரு முக்கியமான அறிவிப்பை கொடுத்திருக்காங்க. ஹூண்டா நிறுவனம் அவங்க பிரேசிலில் ஒன் பாயிண்ட் ஒன் பில்லியன் அமெரிக்க டாலரை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போறாங்களாம். அதே பிரேசில் தான் இப்போ ஜி டுவெண்ட்டி மாநாட்டினுடைய தலைவர். அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஐநா சபையை ரீஃபார்ம் பண்ணணும், இப்போ அவுடேட்டடாக இருக்க ஐநா சபை, அதை ரீஃபார்ம் பண்ணுறது நம்முடைய மிக முக்கியமான வேலை, எல்லா நாடுகளும் சேர்ந்து ஐநா சபையை ரீஃபார்ம் பண்ணுறதுக்கு உதவ வேண்டும் அப்படின்னு சொல்லி ஐநா சபை அதை பற்றி ஒரு டிபேட்டை தொடங்கி வச்சிருக்காங்க. இந்த டிபேட் இப்போ மட்டும் நடப்பது கிடையாதுங்க, பல நாடுகள் சொல்லிட்டு தான் இருக்காங்க. ஐநா சபையால் எதுவுமே செய்ய முடியலை, மல்டிபோலார் வேர்ல்டு அப்படிங்கிறது உருவாகுங்கிற மாதிரி இருக்குது. எனவே நீங்கள் என்ன செய்யுங்க, இந்த அஞ்சு நாடுகள் ஏழு நாடுகள் அப்படிங்கிற கான்செப்ட்லாம் விட்டுட்டு ஒரு இருபது நாடுகள் ஐநா சபையினுடைய மிக முக்கியமான நிரந்தர உறுப்பினராக மாற்றுங்கள் அப்படிங்கிற கோரிக்கை எல்லாமே வலுத்து வருகிறது. இந்தியாவும் அதில் இருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கது. ஏர் கனடா நிறுவனம் இன்னைக்கு ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அவங்களுடைய சாட்போட், ஏஐ சாட்போட் அப்படிங்கிறது ரொம்ப ரஃபாக நடந்து கொண்டது அப்படிங்கிறது அதனுடைய டெக்னிக்கல் கிளிச் என்ன அப்படிங்கிறத நாங்கள் ஸ்டடி பண்ணிட்டு இருக்கோம் என்கிற தகவலும் வெளியிட்டிருக்கிறார்கள். டென்மார்க்கை பொறுத்த வரைக்கும் உக்ரைனுடைய செக்யூரிட்டி கேரண்டியில் இன்னைக்கு டென்மார்க் அரசாங்கமும் கையெழுத்து போட்டு உனக்கு ஏதாவது நடந்துச்சுன்னா நான் பார்த்துக்கிறேன்ப்பா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மூன் லேண்டிங் அட்டம்ப்ட், அமெரிக்காவினுடைய பிரைவேட் நிறுவனம் மூன் லேண்டிங் அட்டம்ப்ட் அப்படிங்கிறதுல ரொம்ப மும்முரமாக ஈடுபட்டிருப்பதாகவும் செய்திகள் வெளியாகி இருக்கிறது. ஸோ நிறைய செய்திகள் பார்த்துருக்கோம். இந்த செய்திகளை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் இங்கே வரவேற்கப்படுகின்றன. எல்லோரும் தமிழ் விதையில் இணைந்திருங்கள். நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.